ஓம் சக்தி. என் அன்பு செல்வமே, மனவேதனையில் அமர்ந்திருக்கிறாயா? என்ன செய்வது என்று புலப்படாமல் குழம்பி நின்று கொண்டிருக்கிறாயா? எப்படி செல்வது, யாரிடம் கேட்பது, யாரை போய் பார்ப்பது? கண்களை கட்டிவிட்டது போல் என் வாழ்க்கை இருளுக்குள் மூழ்கிவிட்டதே என்ற வேதனையில் நின்று கொண்டிருக்கிறாயா? உன் மனதிற்குள் பயமாக இருக்கிறதா? அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற அச்சத்தோடு வாழ்ந்து வருகிறாயா? என் பிள்ளையே, நான் இருக்கிறேன், இந்த தாய் இருக்கிறேன் என்ற சிறிதளவு கடுகளவு நம்பிக்கை உனக்கு இருந்தாலும் இந்த வாக்கை, இந்த தெய்வ வாக்கை இறுதி வரை நீ கேட்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் எப்போதும் இந்த தெய்வ வாக்கை பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. காரணத்தோடு சொல்கிறேன், காரியம் இல்லை என்று நினைத்து பாதியில் தள்ளிவிட்டு போய்விடாதே. அடுத்து அடுத்து உனக்கு நடக்கவிருக்கும் செயல்களில் இருந்து உன்னை விலக்கி உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்றுதான் உன் அன்னை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு இந்த தெய்வ வாக்கிற்கு மதிப்பு கொடுத்து, இந்த அன்னையின் வாக்கிற்கு செவிகளை கொடுத்து கேளென் குழந்தையே. இருளுக்குள் மூழ்கி இருக்கும் உன்னை மீட்டு எடுக்கத்தான் ஒவ்வொரு நொடியும் உன்னை தேடி வருகிறேன் என்பதை புரிந்து கொள். நீ இருளுக்குள் இருந்து வெளியே வரக்கூடாது. அன்பும் பாசமும் யாரிடமிருந்தும் பெறக்கூடாது. செல்வ செழிப்பை நீ இழக்க வேண்டும். கையேந்தி ஒருவரிடம் நீ நிற்கும் அவநிலையை அவன் கண்களால் பார்க்க வேண்டும் என்றும், உன் குடும்பத்தை சிதறடிக்க வைக்க வேண்டும் என்றும் பல திட்டங்கள் உனக்கு பின்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல பிள்ளையே, யாரோ ஓரிருவர் உனக்காக பேசியிருந்தாலும் அவர்களின் எண்ணத்தையும் மாற்றி மாற்றி உனது பகையை அதிகமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே. வஞ்சகத்தில் உன்னை மூழ்கடிக்க வேண்டும் என்று திட்டங்கள் போட்டுவிட்டார்கள் பிள்ளையே. உன் வாழ்க்கை சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பது உனக்கு இன்னும் புரியவில்லையா என் செல்வமே? மனதளவிலும் உடம்பளவிலும் நீ படும் வேதனையை பார்த்து நான் மட்டும்தான் கஷ்டங்கள் பெறுகிறேன் என்று நினைக்கிறாயா? இல்லை பிள்ளையே, உனக்காக உன் வீட்டை சுற்றியும் உன் முன்னோர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன்னை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, என் சந்ததிக்கு வந்த இந்த பிரச்சனைகள் தீராதா? என்னுடைய சந்ததியில் வந்த என் பிள்ளைப்படும் பாட்டை என் கண்களால் பார்க்க முடியவில்லையே. முன்னோர்களாக இருந்து என்ன பயன் என்று நினைக்கும் அளவு என் வழி வந்த பிள்ளைகள் அவதிப்படுகிறார்களே என்று உனக்காக வருந்திக் கொண்டிருக்கும் உன் முன்னோர்களை இந்த நேரத்தில் நினைத்துக்கொள். நீ ஒரு காரியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். உன்னை வருத்திக் கொண்டிருக்கும் காரியம் என்று உன்னை மகிழ்ச்சியாக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். உன்னை தீயில் மூட்டுவது போல எரிச்சலடைய செய்து கொண்டிருக்கும் உன் எதிரி என்று உன்னை விட்டு போவான் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். என்னை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கும் என் துரோகி என்று என்னை விட்டு போவான் என்று எதிர்நோக்கி காத்திருக்கிறாய். என்னை தோல்வியடைய வைக்க வேண்டும் என்று நினைக்கும் என் பகையாளியை என்று நான் துரத்துவேன் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். குடும்பத்தில் நாளுக்கு நாள் வீழ்ச்சி வந்து கொண்டிருக்கிறது. வெற்றியை பார்த்து பல காலங்கள் ஆகிவிட்டது. என் தொழில் முன்னேற்றமில்லாமல் அடிபட்டு கொண்டிருக்கிறது. வேலைக்கு செல்லலாம் என்று வேலைக்கு போனால் அங்கும் எதிர்ப்புகள் அதிகமாகி பகையாளிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இப்படி நான் செல்லும் இடமெல்லாம் எனக்கு எதிரானவர்கள் உருவாகி இருந்தால் என் வாழ்க்கை எப்படி நான் நிம்மதியாக வாழ்வேன் என்று வருத்தப்படுகிறாய். போனால் போகட்டும், எதுவுமே எனக்கு இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று உதறிவிட்டு போகவும் என்னால் முடியவில்லை. யாரையுமே பார்க்க வேண்டாம், கண் காணாத இடத்திற்கு போய்விடலாம் என்று நினைத்தாலும் அதற்கும் வழி கிடைக்கவில்லை. இப்படி இதற்குள்ளேயே சுற்றி சுற்றி என் வாழ்க்கை சீரழிவதை பார்த்து பார்த்து மனம் நொந்து விட்டதுதான் மீதமாக இருக்கிறது என்று வருத்தப்படும் என் செல்வமே, உன்னை இதிலிருந்து காப்பாற்றத்தான் நான் போராடுகிறேன் என்பதை புரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வமும் உன்னோடுதான், உனக்கு சாதகமாக தான் இருக்கிறது பிள்ளையே. ஆனால் நானும் உன் குலதெய்வமும் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உன்னிடம் இருக்கும் எதிர்மறை சக்திகளும் சரி, பில்லி சூன்ய ஏவலாக இருக்கும் சரி, உன்னுடைய கர்மாவும் சரி, ஆட்டத்தை அதிகமாகத்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது.
அதன் ஆட்டத்தை முழுமையாக நிறுத்த வேண்டும், அழிக்க வேண்டும் என்றுதான் நானும் உன் குலதெய்வமும் கைகோர்த்து உன் வீட்டை காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் ஒரு நேரம் நீ என் வாக்கை கேட்க வேண்டாம், வேலை இருக்கிறது என்று தள்ளிவிட்டு போனால் உன் வீட்டில் இருக்கும் அந்த செய்வினையும் பில்லி சூன்யமும் எத்தனை ஏளனமாக என்னை பார்க்கிறது தெரியுமா? பார்த்தாயா, நான் செய்யும் வேலைதான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாக்கை கேட்க உன் பிள்ளைக்கு நேரமில்லை பார்த்தாயா என்று ஏளனம் செய்யும் போது உன் தாயின் நிலை எப்படி இருக்கும் என்பதை யோசிக்கிறாயா நீ? ஐயோ, என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று அமர்ந்து கொண்டே இருந்தால் எதுவும் இங்கே சரியாகாது. நீ எழுந்து நடக்க ஆரம்பித்தால்தான் நீ இருக்கும் இடத்தில் இருந்து உன்னால் நகர முடியும் என்பதை புரிந்து கொள். அப்ப என்ன செய்வது தாயே என்று கேட்கிறாயா? தெய்வ வழிபாட்டை அதிகமாக்கு. உன்னை தெய்வ வழிபாட்டை வணங்க விடாது. ஆனால் முயற்சி செய். நீ முயற்சி செய்தாய் என்றால் உன்னால் எல்லாம் முடியும் என்பது எனக்கு தெரியும். அது ஏன் உனக்கு தெரியாமல் இருக்கிறது? நீ ஏன் ஒருவரை பார்த்து பயந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? உன்னுடன் இருக்கும் உன் தெய்வத்தின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இருந்தால் இப்படி பயப்படுவாயா நீ? என் பிள்ளையே, உனக்காக காத்திருக்கும் நான் இருக்கும் வரை அதை பயன்படுத்திக் கொள் என்று கூறுகிறேன் நான். புரிகிறதா நான் சொல்வது? தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும் உன் எதிரி இப்போது என்ன செய்திருக்கிறான் தெரியுமா? ஒரு குருட்டு பேயை உன் வீட்டிற்குள் அனுப்பியிருக்கிறான். அந்த பேய் என்ன செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அது கண்ணிழந்த பேயாக இருப்பதால் அவன் யாரை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருப்பது அதன் செவிகளில் இருக்கிறது. ஆனால் அதற்கு அந்த கண்கள் இல்லாததால் யாரின் மீது ஏறி யாரை பழி வாங்குவது என்று தெரியாமல் உன் வீட்டிற்குள் வலம் வந்து கொண்டிருக்கிறது பிள்ளையே. அதனால் உன் வீட்டிற்குள் இருக்கும் நபர்களுக்கும் சரி உனக்கும் சரி எந்த ஒரு விபரீதமான ஆபத்தும் வந்துவிடக்கூடாது என்பதால் தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்வமே.
அலட்சியப்படுத்தாதே. தேவையில்லாமல் உன் நேரத்தை நான் வீணடிப்பதில்லை. நான் சொல்வதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டால் 24 மணி நேரத்தில் உனக்கான இழப்பை, உனக்கான வலிவேதனையை கொடுக்க காத்திருக்கிறது அந்த குருட்டு பேய் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. ஜாக்கிரதையாக இரு. தெய்வ வழிபாட்டை அதிகமாக்கு. தெய்வத்தின் நாமத்தை உச்சரிப்பதை அதிகமாக்கு. தெய்வத்தை வணங்குவதில் பயனில்லை என்று உன் மனம் நினைக்கத் தொடங்கினால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள், அந்த குருட்டு பேய் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய் நீ. தெய்வத்தை நம்புவதை விட்டு விடாதே. இறுக்கமாக பிடித்துக்கொள். இந்த தாய் உன் வீட்டிற்குள் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறுத்து விடாதே நீ. என்றும் உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு உன் காரியங்களை தைரியமாக கையெடு. வெற்றியாக்கி கொடுக்க நான் இருக்கிறேன் என்பதை மறுத்து விடாதே. அப்போதும் இப்போதும் எப்போதும் உனக்காக இந்த தாயிருந்து உன்னை நான் வழி நடத்துவேன். இந்த குருட்டு பேயை இன்று அடித்து வெளியேற்றுவேன் நான். செல்வமே, அடித்து வெளியேற்றுவேன். என் பிள்ளை என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறது பார் என்று அந்த குருட்டு பேயை அடித்து வெளியேற்றுவேன். பாதிப்புகள் உனக்கு வராமல் காப்பாற்றுவேன். தைரியமாக இரு. என் வாக்கில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த தாய் சொல்வது கட்டாயம் நடத்தி தீருவேன் என்ற நம்பிக்கை உனக்கு உன் மனதில் இருந்தால், விருப்பம் இருந்தால் உன் தாய்க்கு காணிக்கை அனுப்பு. அது மட்டுமல்ல, தாமதிக்காதே, யோசிக்காதே. உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து கொள். ஏன் இன்னும் யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? எங்கெங்கோ எதை எதையோ தேடி அலைகிறாய் உன் வாழ்க்கையை காப்பாற்ற. உன் வாசலில் கொண்டு வந்து வாங்கிக்கொள் என்று கூறினால் அதை சந்தேகப்பட்டு தள்ளி வைக்கிறாயா? பிள்ளையே, ஒரு முறை யோசித்து உன் தாய் சொல்வதை கேட்டு இதை வாங்கி பரிகாரத்தை தொடங்கு. ஓம் சக்தி. நன்றி.